ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியின் ஆடும் லெவனில் களமிறங்கும் புஜாரா மற்றும் நடராஜன், அடம்பிடித்த கௌதம் கம்பீர், இறங்கி வந்த பிசிசிஐ, இந்திய ரசிகர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி செய்தி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் இதுவரை நான்கு போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு போட்டி டிராவில் முடிவடைந்துள்ளது. ஆகவே இந்த தொடரில் இன்னும் ஒரு போட்டி மீதமுள்ள நிலையில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி இந்த தொடரில் முன்னிலை வகிக்கிறது. இதனால் கண்டிப்பாக அடுத்து நடக்க இருக்கும் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரை சமன் செய்வதோடு டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கும் இந்திய அணி தகுதி பெறுவதற்கு வாய்ப்பாக உருவாகும். ஆக சுருக்கமாக சொல்லப்போனால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அடுத்து நடக்க இருக்கும் இந்த ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியின் ரிசல்ட் என்பது அடுத்த இரண்டு வருடத்திற்கான இந்திய அணியின் அடையாளமாக பார்க்கப்படும். அந்தளவுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு இப்போது பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதி தாங்க இப்போது இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் புஜாராவையும் நடராஜனையும் விளையாட வைப்பதற்கான முயற்சியில் நம்ம கௌதம் கம்பீர் இறங்கியிருக்கிறார். அதற்கு காரணம் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக பெரும்பாலும் நம்ம புஜாரா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் கடந்த சில வருடங்களாக கூட இந்திய அணியில் இவர் விளையாடாமல் இருந்தாலும் இங்கிலாந்து நாட்டின் கவுண்டி கிரிக்கெட்டில் தொடர்ச்சியாக விளையாடி வருகிறார். இதனால் ஆஸ்திரேலியா வீரர்களின் ஒவ்வொரு அணுகுமுறையும் புஜாராவுக்கு அத்துபடி என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் இந்தியா பாகிஸ்தான் போல ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே காலம் காலமாக பரம்பர பகை இருந்து வருகிறது. ஆகவே ஆஸ்திரேலியாவுக்கு பரம எதிரியான இங்கிலாந்து நாட்டில்தான் கடந்த சில வருடங்களாக நம்ம புஜாரா பயிற்சி எடுத்து வருகிறார். இதனால் ஆஸ்திரேலியா வீரர்களின் அடுத்தடுத்த அணுகுமுறை எப்படி இருக்கும் என்று அனுபவம் இங்கிலாந்து கிரிக்கெட் மூலமாக புஜாராவுக்கு இயற்கையாகவே இப்போது வந்திருக்கும். அதே சமயம் நம்ம நடராஜனும் கூட ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில்தான் அறிமுகமாகி ஆஸ்திரேலிய அணியை ஆட்டம் காண வைத்தார். மேலும் நான்கைந்து வருடங்களுக்கு முன்பே ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் இருக்கும்போது நடராஜனின் பந்துவீச்சை பற்றி கௌதம் கம்பீர் தொடர்ச்சியாக பாராட்டி வந்தார். தான் மட்டும் இந்திய அணி பயிற்சியாளராக இருந்தால் நடராஜனுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பேன் என்று அப்போதே பேசியிருந்தவர்தான் கௌதம் கம்பீர். ஆகையால் அதன் எதிரொலியாக கூட இப்போது நடராஜனை இந்திய அணிக்கு கொண்டு வருவதற்கு கௌதம் கம்பீர் முயற்சி செய்கிறார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் நடராஜனையும் புஜாராவையும் அடுத்த போட்டியில் இந்திய அணிக்காக களமிறக்க கௌதம் கம்பீர் இந்திய அணி நிர்வாகமான பிசிசிஐயிடம் முறையிட்ட போது முதலில் அதை மறுத்திருக்கிறது பிசிசிஐ. அதன் பிறகு பிசிசிஐ சமாதானப்படுத்தி அவர்களுக்கு சில விஷயங்களை புரிய வைத்து இப்போது நடராஜன் மற்றும் புஜாராவை அடுத்த போட்டியில் இந்திய அணிக்காக ஆட வைப்பதற்கு இந்திய அணி நிர்வாகத்தை ஒப்புக்கொள்ள வைத்து விட்டாராம் கௌதம் கம்பீர். ஆகவே ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் இந்திய ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி கலந்த சர்ப்ரைஸான மகிழ்ச்சியான விஷயம் ஒன்று காத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் நடராஜனும் புஜாராவும் களமிறங்கினால் அது ஆஸ்திரேலிய அணிக்கு சவாலாக இருக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.